தோத்துட்டான்னு தான் நினச்சேன். ஆனாலும் சினேகா.
என் பேர் செல்வி ரூபி. நான் பிறந்து வளர்ந்த இடம் எல்லாம் விழுப்புரம் மாவட்டம் துறவி கிராமம். நான் ஒரு வாடு கஷ்டப்படுற ஒரு குடும்பத்தில் தானே நான் பிறந்தேன். எனக்கு அப்பா 3 வயசுல இறந்துட்டார். எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து அம்மா மாத்திரம் எனக்கு. அம்மாவும் கேன்சரால் இறந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு 15 வயசில் கேப்டன் அண்ணனை நான் பார்த்தேன். எனக்கு 13 வயசுலேருந்து கேப்டன் அண்ணனோட நடிப்பு, அவருடைய நல்ல மனசு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 15 வயசில் மதுரை மாவட்டத்தில் வத்தலக்குண்டில் நான் அவரை பார்த்தேன். ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவர் அங்கே வந்திருந்தாங்க நிறைய ஆட்காரோடு. அப்போ எல்லா அக்காமார்களும் சேர்ந்து ஆராத்தி எடுத்தாங்க. எங்கள் அம்மா என்னை கொண்டு போய் காட்டினப்போ அவர் சொன்ன வார்த்தை இன்னும் என் நெஞ்சில் இருக்குது. தமிழ்நாட்டு மண்ணில் பிறந்த உனக்கு துணிச்சல் எப்போயுமே இருக்கணும், தன்னம்பிக்கை உனக்கு எப்போவும் இருக்கணும், கால் இல்லைன்ற ஒரு வார்த்தை இருக்கக்கூடாதுன்னு அவர் சொன்னார். ஆனாலும் இன்னும் அந்த தன்னம்பிக்கையானது இன்னும் நான் விட்டு போகலை. எனக்கு பின்ன ஒரு வார்டு பிரேமலதாம்மா எனக்கு ரொம்ப விருப்பம். அவங்கள எனக்கு ரொம்ப. விஜயகாந்த் அண்ணன் இறந்தப்போ நான் இந்த ஊரில் இல்லை. என் அம்மா இறந்த உடனே கேன்சர் வரவும் ஒரு 2 லட்ச ரூபா கடன் ஆயிடுச்சு. அந்த கடன் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் வீட்டை விட்டு கடன்காருக்கு பயந்து கேரளாவில் பாலக்காடுன்ற ஒரு இடத்துல போய் நான் லாட்ரி தொழில் 2000 ரூபா முதல்ல வச்சு லாட்ரி தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன். தெருவோரம் தான் நான் படுக்கிறது. அங்கே இருந்து என் வாழ்க்கை நடத்தினேன். விஜயகாந்த் அண்ணன் சாக ஒரு வாரம் இருக்கையில் எனக்கு படுத்திருக்க இடத்துல இருந்து பட்டுன்னு ஒரு நெஞ்சு அடைக்கிற மாதிரி வந்து என்னையும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் விட்டுட்டாங்க. 3 நாள் புத்தி இல்லாத நான் இருந்தேன். 3ஆம் நாள் எழுந்திரிச்சப்போ ஆளுங்க எல்லாம் சொன்னாங்க விஜயகாந்த் அண்ணன் இறந்துட்டாருன்னு. எனக்கு அது ஒரு வாடு வருத்தம் இருந்தது. ஏன்னா விஜயகாந்த் அண்ணன் அண்ணனா நான் நினைக்கல, ஒரு நடிகராக நினைக்கல, இந்த மனசுண்ட உள்ள ஒரு தெய்வத்தின் மகனாக நான் நினச்சி நான் இருந்தேன். ஆனால் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒரு தடவை தான் என்னால் பார்க்க முடிஞ்சது. அவரை பார்த்துருந்தா என் கஷ்டம் துன்பங்கள் எல்லாம் தீர்ந்திருக்கும். பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையும் கூட.
என்ன இப்போ நான் வந்திருக்கிறது அவரை செத்த சமாதியிலையாவது பார்த்து என் கண்ணீரை வடித்து என் கஷ்டத்தை தீர்த்துக்கலான்னு நான் வந்திருக்கேன். எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா கடன் இருக்குது, இருக்க வீடு இல்லை, பாலக்காடில் தெரு ஓரம் தானே நான் இருக்கிறேன். எனக்கு அந்த கடனை அடைக்கிறதுக்கு பிரேமலதா அம்மா ஏதாவது எனக்கு உதவி செய்வாங்க. ஒரு ஸ்கூட்டி என்னால் நடந்து வெயிலில் போக முடியல, எந்த ஒரு பொருளும் வாங்கணும் கொடுக்கணும் முடியல. ஒரு ஸ்கூட்டி ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்களான்ற ஒரு தன்னம்பிக்கையில் நான் வந்திருக்கேன். எனக்கு பிரேமலதா அம்மா இங்கே இருப்பாங்கன்னு தான் வந்தேன், ஆனால் பார்க்க முடியல. பின்ன எனக்கு ஒரு ஆகிரகம் உண்டு, ஒரு ஆசை உண்டு. அந்த ஆசை என்னென்னா, நான் நல்லா பாடுவேன். எனக்கு ஒரு சூப்பர் சிங்கரில் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? பிரியங்கா மேடமும் பாலா அண்ணங்கிட்டையும் நின்று நான் பாடானுள்ள வாய்ப்பு, என் கஷ்டங்கள் தீருமா? ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் பிறந்த மண்ணு நானும் தலை நிமிர்ந்து வாழணும். தான் காலால் ஊண்டி எழுந்திருக்க முடியலைனாலும் கையால் ஊண்டி எழுந்திருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஆனால் என்னால் முடியலை. எனக்கு ஹெல்ப் பண்ண அந்த உலகத்தில் யாரும் இல்லாதனால. ஆனால் தெய்வத்தின் மேலே நம்பிக்கை வச்சு நான் இப்போ கேப்டன் அண்ணன் சமாதியில் வந்து நான் வேண்டிட்டு போகிறேன். அண்ணனுடைய ஆத்மா இந்த உலகத்தில் பரவி கண்டிப்பாக அண்ணன் அரசியலுக்கு வந்திருந்தா என்னுடைய கண்ணீர்லாம் தீர்ந்திருக்கும்னு எனக்கு தோணுதுங்க. இது வரைக்கும் எனக்கு பென்ஷன் இல்லை, ஒரு வண்டி இல்லை, எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. எங்கே போனாலும் சரி என் கூட ஹெல்ப்புக்கும் யாரும் இல்லை. லஞ்சம் இது எங்கே நடந்து கொடுப்பேன். அதனால எனக்கு எதுவுமே வேண்டான்னு வெறுத்து நான் போனேன். இன்னைக்கு கேப்டன் அம்மா, கேப்டன் அண்ணனும் பிரேமலதா அம்மாவும் இன்னைக்கு மந்திரி ஆகி இருந்திருந்தா இன்னைக்கு இந்த அனாதையான செல்வியை போல எத்தனையோ செல்விங்க வாழ்ந்திருப்பாங்க. நான் இன்னைக்கு அவங்கள நம்பி வந்திருக்கேன். பின்ன எனக்கு பாலா அண்ணனையும் பிரியங்கா மேடத்தையும் பார்க்கணும்னு எனக்கு ஒரு வட ஆசைண்டு. உங்களால் முடிஞ்சா எனக்கு ஏதாவது அவங்கள பார்க்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
அம்மா, இப்போ நீங்கள் கேரளாவிலேருந்து பிரேமலதா மேடத்தை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கீங்க. அவங்கள்ட்ட நீங்கள் வந்து உதவி எதிர்பார்த்து வந்திருக்கேன்னு சொல்கிறீங்க. அவங்கள்ட்ட நீங்கள் என்ன மாதிரி உதவியை வந்து
என்ன மாதிரி எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, ஒரு ஒரு கடன் இருக்குது. அந்த கடனுக்கு ஏதோ கொஞ்சம் இல்லை, ஒரு வண்டி, ஒரு ஸ்கூட்டி ஏதோ ஒன்று கிடைச்சா போதும் எனக்கு. எல்லா கடனும் அவங்க தீர்க்காண்டாம்.
உங்களுக்கு வண்டி ஸ்கூட்டினா நீங்கள் போக வர்றதுக்கு வண்டி அந்த மாதிரி.
போக வர்றதுக்கு எனக்கு ஃப்ரீயாக இருக்கும்னு தோணுது.
நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த உதவியை பார்த்தீங்க? இல்லை இங்கே தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேட்குறீங்களா?
அப்படி இல்லை, நான் இந்த பாலக்காடுக்கு வந்து இது இந்த மெட்ராஸ்க்கு இப்போ வந்து நான் போன வியாழக்கிழமை நான் வந்தேன்.
போன வியாழக்கிழமை வந்து நான் இந்த மாதிரி தான் செல்லில் வாட்ஸ்அப்பில் எல்லாத்துலேயுமே நான் பார்க்கருண்டு. அப்போ குறைய நடிகர்களெல்லாமும் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லவும் நான் வந்தேன். ஆனால் நான் போனது வந்து லாரன்ஸ் சாரை பார்க்கலான்னு நான் போனேன். லாரன்ஸ் சாருடைய ஆசிரமம் போனேன். அங்கே அவர் இல்லை. அவர் இல்லாத அங்கே ஒரு மேடம் இருந்தாங்க. அவங்க தானே சொன்னாங்க, இங்கெல்லாம் லாரன்ஸ் சார் வர்றதில்லை, ஆசிரமும் இல்லை, நீங்கள் ஏதாவது ஒரு மனு எழுதி கொடுத்துட்டு போங்கன்ட்டாங்க. சரின்ட்டு நாங்கள் ஒரு மனு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
அவரு லாரன்ஸ் சார் அந்த எப்போ வருவாரு? அவர் வர வரைக்கும் நான் இங்க வெயிட் பண்றேன். அவர் வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் போவேன்னு
நான் சொன்னேன் அவங்க கொரோனாவுக்கு அப்புறம் அவங்க இங்கே வந்துட்டே இல்லை, ஓட்டு போட வந்து ஒரு மணி நேரம் கூட இங்கே இல்லை, ஆளுங்க எல்லாம் கூடி இருக்கவும் அவர் போயிட்டாரு, அவரை நீங்கள் இங்கே இருந்தாலும் பார்க்க முடியாதுன்னாங்க. ஆனாலும் நாம் தலைமறைவாக இருந்து ஒரு கோயில் இருக்குது, லாரன்ஸ் சாருண்ட ஆசிரமத்துக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. ஆ கோயிலில் சாயந்தரம் 8 மணி எழுதி அங்கே பக்கத்தில் இருக்கவங்க சொன்னாங்க, அவர் வர்றதா இருந்தால் ஒரு கருப்பு காரில் வருவார், நீங்கள் பார்க்கலான்னு. 8 மணி எழுதி நாங்கள் உட்காந்துருந்தேன். அதுக்கு மேலே நான் இருக்கலை. சரின்னு கிளம்பி வந்து இந்த வியாழக்கிழமையிலேருந்து இது வரைக்கும் நான் இங்கே கோயம்பேடு பஸ் ஸ்டாப்பில் தான் நான் உட்காந்துருந்தேன். இன்றைக்கி என்னால் பசி தாங்க முடியல. 3 நாளாச்சு நான் சாப்பிட்டு, என் கையில் காசும் இல்லை, பசி தாங்க முடியல.
சரி, இங்க சாப்பாடு போட்டாங்களே, நீங்க சாப்பிடலையா?
இங்கே சாப்பிட்டேன். அப்போது எனக்கு பசி ஓவராக இருந்தது. ஆட்டோக்காரன்ட்ட கேட்டேன், ஆனால் ஃப்ரீயாக எங்கேயாவது சாப்பாடு கொடுப்பாங்களான்னு கேட்டேன். ஏமான்னு, என்னால் பசி மயக்கமாக இருக்குண்ணா, சாப்பிடணும், காசு இல்லை, ஊருக்கு போனாலும் காசு இல்லை அப்படின்னு. அவர் திட்டினார், இங்கெல்லாம் ஏம்மா யாரையும் நம்பி வர்ற, இவங்கெல்லாம் சும்மா வெறும் ஃபார்மாலிட்டிஸ்க்கு தான் வாட்ஸ்அப்பு அது இதுன்னு விடுவாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்கம்மா, அவங்கள நம்பி உன் லைஃப்பை கெடுக்காதன்ட்டார். வா, அவன் பசி அமர்த்திற்கு நான் கொண்டு போய் ஒரு இடம் விடுறேன், ஆட்டோவுக்கு காசு வேண்டான்னு என்னை கொண்டு வந்து தூக்கி கொண்டு வந்து இங்கே விட்டு உள்ளார போனேன். கேப்டன் அண்ணனோடு என் கஷ்டத்தெல்லாம் சொல்லிட்டு உக்காந்துருக்கல, ஒரு அண்ணே சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாரு, நான் சாப்பிட்டேன்.
இப்ப பாலாவை பார்க்கணும்னு நீங்க பாலாவை பார்த்தீங்களா?
இல்லை, நான் அங்கே போனேன். அங்கேயும் ஆட்டோ பிடிச்சி நான் போனப்ப அங்கே இருந்தவங்க சொன்னாங்க, பாலான்னா இங்கே இல்லை, அவங்க அந்த இதே சூப்பர் சிங்கே நடத்துறதில்ல, அவங்க வெளியில் போயிட்டாங்கன்ட்டாங்க. உள்ள 6 மாதத்து குழந்தையில போலியோ வந்தது.
வேற ஏதாவது ஷேர் பண்றீங்களா?
வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த இடத்துல எனக்கு எப்படின்னா, நான் காலையிலேருந்து நான் மனசுக்குள்ள நினச்சேன், காலையிலேருந்து இந்த 9 நாளாக 10 நாளாக ஒரு தன்னம்பிக்கையில் தான் நான் சுற்றினேன், ரவுண்ட் அடித்து இந்த மெட்ராஸை. என்னாலேயும் முடியும், யாராவது ஒருத்தரை சந்திக்க முடியும் நான் பொய் சொல்லலை, ஃப்ராடுத்தனம் பண்ணலை, யாரையும் கொலை பண்ணலை, யார் காசையும் பிடுங்கி தின்னலை. வைராக்கியமாக பட்னியாக கூட என் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் இந்த மெட்ராஸ்குள்ள சுற்றி அலைஞ்சு யாராவது ஒருத்தரை நான் பார்ப்பேன், எனக்கு ஒரு லைஃப் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி நான் சுற்றினேங்க. ஆனால் இன்னைக்கு காலையில் கொஞ்சம் மனசு தளர்ந்தது. என்ன வாழ்க்கை நமக்கு இங்கே ஆகி போயிடுச்சு, ஊருக்கு போக கூட பணம் இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு. அவர் அண்ணன்ட்ட கேட்டேன், அண்ணா யூடியூப்பில் விடணும், செல்லு தர்றீங்களா கொஞ்சம், நான் இங்கே வந்து அலைஞ்சிட்டு போனது பிரேமலதா அம்மாவுக்கும் பாலா சாருக்கும் தெரியணும், அவங்க ரெண்டு பேருக்கு தெரிஞ்சால் போதும், பாலா சாருக்கும் பிரேமலதா அம்மாவுக்கும் தெரிஞ்சால் போதும், அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கணுன்னு எனக்கு ஆசை, அதனால கொடுங்கன்னு. நாங்கள்லாம் கொடுத்தோம்னா ஏதாவது பிரச்சனை வருமா, நாங்கள் கொடுக்க மாட்டோம், ஏதாவது டிவி சேனல்காரவங்ககிட்ட போகணும். நான் போய், ஆனால் மனசுக்குள்ள அந்த நல்ல வெயில், சுடு வெயிலுங்க, ரோட்டில் பஸ் ஸ்டாண்டுக்கு வரையில அங்கன காலு கையெல்லாம் பொல்லுது. அப்போ நான் கடவுள் முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டேன், எந்த தெய்வமே நான் எந்த பாவம் செய்து எனக்கு கையும் சுடுது காலும் சுடுது, இன்னைக்கு பொழுதுக்குள்ள எனக்கு ஒரு ஷூட்டிங்லேயோ இல்லை ஒரு டிவி சேனல்காரையோ என் கண்ணுக்கு நீ காட்டணும், இல்லைன்னா என் உயிரை நீயே எடுத்துக்கோ, என்னால் முடியலை, என் உயிருக்கு நான் விலை இல்லை, நீ கொடுத்த உயிரை நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி நான் கண்ணை மூடிட்டு அவட பிரார்த்திச்சு. அதுக்கப்புறம் தான் நான் இங்கே ஆட்டோக்காரன்னு என்னை கொண்டு வந்து விட்டார். அந்த முருகப்பெருமான ஆட்டோக்கார ரூபத்தில் வந்து அவர் என்னை கொண்டு வந்து இவிட எத்தி நான். ஆனால் இப்போ எனக்கு இதெல்லாம் ஒரு கண்ணுக்கு காணாத ஒரு அதிசயம் மாதிரிங்க. நீங்கள் கிடைப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை. சத்தியத்தில் நான் தோத்துட்டேன்னு தான் நினச்சேன். ஆனாலும் ஸ்னேகா மேடம் பாடுவாங்க பத்தியா ஒரு பாட்டு, ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. அவங்க சொன்ன ஒரு வார்த்தைகளா ஒரு ஒரு வரிகளும் அந்த பாட்டு எனக்கு தன்னம்பிக்கையை கொடுத்ததுங்க. இன்னைக்கு நான் ஒரு வெற்றியோட போய் ஆகணும்னு தான் நான் முருகப்பெருமான்னு வேண்டினேன். இந்த சேனலை வாய்ப்பு கொடுத்த உங்கள் 3 பேருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. இதை கண்டு பார்த்து யார் யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். ஹெல்ப் பண்ண மனசு இருந்தால் பண்ணுங்க, நான் உங்களை கம்பல் பண்ணலை. ஏன்னா எனக்கும் தெய்வம் கொடுத்த உயிரை தெய்வம் தானே எடுக்கட்டும்னு நான் போராடி வாழுறேங்க. காலு ஊண்ட கால் இல்லைண்டாலும் கை ஊண்டி எழுந்திருக்க தன்னம்பிக்கை தைரியம் இருக்குங்க. விஜயகாந்த் கேப்டன் அண்ணன் சொன்னது மாதிரி எனக்கு அதே போல் உழைப்புல ரொம்ப எனக்கு இஷ்டங்க. சின்ன வயசுல உக்காந்துட்டே நெல்லு குடம்ல என் அம்மா கூட நெல்லு கிண்டி விடுவான், தேங்காய் எண்ணெய் குடனுக்கு தேங்காய் உடைக்க போவேங்க.
அப்படியெல்லாம் நான் உழைச்சேன். ஆனால் அந்த எங்கள் அம்மாவுக்கு கேன்சருன்னு ஒன்று வரலண்டா அந்த உலகத்தில் நான் தாங்க வெற்றியாயிருப்பேன். படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் பணம் இல்லைங்க. 8வது வரையும் தான் என்னால் படிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் எனக்கு ஒரே ஒரு ஆசை, நான் நல்லா பாடகி ஆகணும்னு உட்கார்ற இடமெல்லாம் பாடுவேன், போய் படுக்கிற இடமெல்லாம் பாடுவேன். அப்படி எனக்கு எதுலேயுமே எந்த இதுவுமே இல்லைங்க. நான் ஒரு துரதிருஷ்டசாலிங்க. ஆனாலும் நான் இது வரைக்கும் தன்னம்பிக்கையில் வாழ்கிறேன். எனக்கு இந்த சேனலில் ஒரு வாய்ப்பு கொடுத்த தம்பி உங்களுக்கு ரொம்ப thanks.